அனைவருக்கும் வணக்கம். நவகிரகங்களின் நல்லாசி உங்கள் எல்லோருக்கும் முழுமையாக கிடைக்கட்டும். டிசம்பர் மாத பலன்கள். ஆமாங்க, இந்த டிசம்பர் மாதம் எல்லாருக்கும் எப்படி இருக்குது அப்படிங்கிறத இப்ப நாம விரிவாக பார்ப்போம். மேஷ ராசிக்காரர்களே, உங்களுக்கு இந்த மாதம் அருமையாக இருக்குதுங்க. உங்களுக்கு தனாதிபதி குடும்பாதிபதியே வந்து சுக்கிரன் தாங்க. இந்த மாசம் முழுக்க சுக்கிரன் சாதகமான வீடுகள்ல பயணம் செய்யறாரு. நாளைக்கு சுக்கிரன் மாற இருக்கிறாரு. உங்க ராசிக்கு பத்தாவது வீட்டுல வந்து உட்கார இருக்கிறாரு. அதனால புது வேலை சிலருக்கு அமையறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. வீடு மாறத்துக்கான வாய்ப்புகளும் இருக்குது. பழைய வண்டி வாகனத்தை கொடுத்துட்டு புதுசு வாங்கறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. எல்லா வகையிலுமே உங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்குங்க. அதே போல இந்த மாசத்தோட பதினாறாம் தேதி சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாவது வீட்டுக்குள்ளார வந்து உட்கார இருக்கிறாரு. அதனால தேவையில்லாத அலைச்சல்கள், செலவுகள் அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். ஆனால் இந்த மாதத்தின் மத்திய பகுதியிலிருந்து அப்பாவோட ஆரோக்கியத்துல மட்டும் அக்கறை காட்டுறது நல்லதுங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாசம் ரொம்ப அருமையாக இருக்கும். வாடிக்கையாளர்கள் அதிகமாக வருவாங்க. அதே மாதிரி பழைய பாக்கிகளும் வசூலாகுங்க. உத்தியோகத்துல இந்த மாதம் முழுக்க உங்க கைதாங்க ஓங்கி இருக்கும். உங்க ராசிநாதன் செவ்வாய் கேந்திர பலம் பெற்று உட்கார்ந்து இருக்கிறார். அதனால எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுவீங்க. சகோதர வகையில உதவிகள் கிடைக்குங்க. வீடு மனம் வாங்குறது, முன்பணம் தர்றது, அக்ரிமெண்ட் போடுறது, ஏற்கனவே போட்டிருந்ததுக்கு பத்திரப்பதிவு செய்யறது, அந்த மாதிரி யோக பலன்களையும் எதிர்பார்க்கலாங்க. இந்த டிசம்பர் மாதம் முழுக்க நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு ஸ்ரீ நரசிம்மரை நீங்க வணங்குங்க. எல்லா வகையிலும் இந்த டிசம்பர் மாதம் உங்களுக்கு யோகங்களை தரக்கூடியதாக இருக்கும். நெல்லிக்காய் தானமாக கொடுங்க, அருமையாக இருக்குங்க. ரிஷப ராசிக்காரர்களே, உங்களுடைய ராசிநாதனாகிய சுக்கிரன் எட்டாவது வீட்டிலேயே மறைஞ்சு கிடக்கிறாருங்க. அதனால அலைச்சல், செலவுகள், குடும்பத்துல நிம்மதி இல்லாத நிலைமை இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்துட்டு இருக்குங்க. ஆனால் நாளையிலிருந்து சுக்கிரன் உங்க ராசிக்கு ஒன்பதாவது வீட்டுக்குள்ளார வந்து உட்கார இருக்கிறாருங்க. அப்படி இருக்கிறதுனால அலைச்சல் குறையும், கணவன் மனைவிக்குள் நெருக்கம் அதிகரிக்கும். இதோ வருது அதோ வருதுன்னு எதிர்பார்த்து ஏமாந்து போன தொகை உடனடியா கையில கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. எல்லா வகையிலும் உங்களுக்கு செல்வாக்கும் அதிகரிக்குங்க. சூரியன் உங்களுடைய ராசியை நேருக்கு நேரா பார்த்துட்டு இருக்கிறதுனால உடல் உஷ்ணம் அதிகமாகுது. அவ்வப்போது கோபப்பட்டுக்கிட்டு தான் இருக்கீங்க. ஆனால் டிசம்பர் மாதம் பதினாறாம் தேதி முதல் உங்க ராசிக்கு எட்டாவது வீட்டுல சூரியன் வந்து மறைய இருக்கிறதுனால ஆரோக்கியம் நல்லா இருக்குங்க. ஒரு சிலருக்கு வெளிநாடு போறதுக்கு விசா கிடைக்குங்க. வெளிநாடு போய் வர்றதுக்கான வாய்ப்புகளும் இருக்குதுங்க. கணவன் மனைவிக்குள்ளேயும் நெருக்கம் உண்டு. பிள்ளைகளாலும் சந்தோஷம் அதிகரிக்குங்க.
வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாசம் உங்களுக்கு பரபரப்பாக இருக்கும். பங்குதாரர்களோட இருந்து வந்த மோதல் போக்கு இந்த மாதத்தின் மத்திய பகுதியிலிருந்து சரியாகுங்க. அதே மாதிரி புது வேலையாட்களும் வருவாங்க, அமைவாங்க. உத்தியோகத்திலேயும் இந்த மாதம் முழுக்க நீங்க பரபரப்பாக இருப்பீங்க. மேலதிகாரிகளுக்கும் நெருக்கமாக இருப்பீங்க. இந்த மாசம் முழுக்க நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு ஸ்ரீ சபரிமலை சாஸ்தாவாகிய ஸ்ரீ ஐயப்ப சுவாமிகளை வணங்குறது நல்லதுங்க. மாதுளம் பழம் தானமாக கொடுங்க. டிசம்பர் மாதம் அருமையாக இருக்குங்க. மிதுன ராசிக்காரர்களே, டிசம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி வரைக்குமே சூரியன் ஆறாவது வீட்டில் உட்கார்ந்து இருக்கிறதுனால தீராத சிக்கல்களுக்கெல்லாமே தீர்வு கிடைக்கும். எதிர்பார்த்த தொகையும் கைக்கு வருங்க. வீடு மனை வாங்கிறது விற்கிறது லாபகரமாக முடியும். பழைய வண்டியை கொடுத்துட்டு புது வண்டி வாகனம் புதுசு வாங்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குதுங்க. உங்களுடைய பூர்வ புண்ணியாதிபதி சுக்கிரன் இந்த மாதம் முழுக்க சாதகமா பயணம் செய்கிறாரு. அப்படி இருக்கிறதுனால எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுவீங்க. எதிர்பாராத பணவரவும் உண்டுங்க. பிரபலங்களும் அறிமுகமாகுவாங்க. ரெண்டாம் இடத்துல செவ்வாய் உட்கார்ந்து இருக்கிறதுனால எந்த ஒரு வேலையா இருந்தாலும் அது முடியறதுக்கு முன்னாடி யாருக்கிட்டையும் சொல்லிக்காதீங்க. நீங்க சொல்ல ஆரம்பிச்சிட்டாலே எந்த வேலையும் நடக்காது அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. இந்த மாதம் முழுக்க உங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்குங்க. அதே மாதிரி உங்க ராசிக்கு ஆதரவாக புதனும் உட்கார்ந்திருக்கிறாரு. அதனால பழைய நண்பர்களும் தேடி வருவாங்க. வியாபாரம் ரொம்ப விறுவிறுப்பாக இருக்கும். புது ஏஜென்சி ஏதாவது நீங்க எடுப்பீங்க. வெளிநாட்டு தொடர்பு அல்லது வெளிமாநில தொடர்புள்ள வியாபாரம் ஏதாவது கைக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. உத்தியோக வகையில உங்களுக்கு இருந்து வந்த சிக்கல்கள் அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக விலகி அதே மாதிரி அலுவலகத்திலையும் உங்களுக்கு மரியாதை கூடிக்கிட்டே போகும். மகளுக்கு நல்ல வரன் அமையறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குதுங்க. இந்த மாதம் முழுக்க நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு ஸ்ரீ ரங்கநாத பெருமாளை சேவிக்கிறது நல்லதுங்க. அதே மாதிரி திராட்சை, உலர் திராட்சை பழம் தானமாக கொடுங்க. எல்லா வகையிலும் உங்களுக்கு வெற்றி கிடைக்குங்க. கடக ராசிக்காரர்களை, ஆறாம் இடத்துல உட்கார்ந்து உங்களை பாடாப்படுத்தின்னு இருக்கிற சுக்கிரன் நாளைக்கே மாறுறாருங்க. உங்க ராசிக்கு ஏழாவது வீட்டுக்கு வராருங்க. அப்படி இருக்கிறதுனால கணவன் மனைவிக்குள்ள இருந்து வந்த சண்டை சச்சரவு, ஈகோ அதெல்லாம் சரியாகி ஒருவருக்கொருவர் புரிதல் வர ஆரம்பிக்குங்க. செல்வாக்கும் உங்களுக்கு அதிகரிக்குங்க. விலை உயர்ந்த ஆடை அணிகலன்கள், தங்க நகைகளும் நீங்க வாங்குவீங்க. தொலைந்து போன பொருட்களும் உங்களுக்கு கிடைக்குங்க. மறந்து போன சொந்த பந்தங்களும் தேடி வருவாங்க. எல்லா வகையிலும் உங்களுக்கு வெற்றியும் சந்தோஷமும் அதிகரிக்குங்க. ஐந்தாம் இடத்துல இந்த மாதம் பதினைந்தாம் தேதி வரைக்கும் உட்கார்ந்திருக்கிற சூரியன் பிள்ளைகளுக்கு உடல்நலக் குறைவுகளை கொடுப்பாரு. பிள்ளைகளோட கருத்து மோதல்கள் வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குதுங்க. ஆனால் டிசம்பர் மாதம் பதினாறாம் தேதி முதல் உங்க ராசிக்கு ஆறாவது வீட்டுல சூரியன் வந்து உட்கார இருக்கிறதுனால அது முதல் குடும்பத்துல மகிழ்ச்சி உண்டு. பிள்ளைகளுக்கு கல்யாண விஷயமா பேசலாம், கூடி வர வாய்ப்பு இருக்குது. சிலருக்கு வந்து வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குதுங்க.
உங்க ராசிக்குள்ளேயே செவ்வாய் உட்கார்ந்து இருக்கிறதுனால விறுவிறுப்பாக சில விஷயங்களை பேசுவீங்க. தள்ளி போடாம மடமடன்னு பல காரியங்களை முடிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குதுங்க. வியாபாரம் இந்த மாதம் முழுக்க பரபரப்பா இருக்கும். அதிக லாபம் கிடைக்கும். அதே மாதிரி துணி வியாபாரம், உணவு வியாபாரம் செய்யறவங்களுக்கு அதிக லாபம் கிடைக்கும். உத்தியோகத்துல உங்களுக்கு இருந்து வந்த மறைமுக எதிர்ப்புகள், பிரச்சனைகள் அதெல்லாமே விலக ஆரம்பிக்குங்க. இந்த மாதம் முழுக்க எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு ஸ்ரீ மூகாம்பிகை அம்மனை மனசுல நினைச்சு வணங்குனீங்கன்னா நல்லா இருக்குங்க. மலை வாழைப்பழம் தானமாக கொடுங்க. இந்த டிசம்பர் மாதம் அருமையாக இருக்குங்க. சிம்ம ராசிக்காரர்களே, டிசம்பர் மாதம் முழுக்க நீங்க கொஞ்சம் சிக்கனமாக இருந்தீங்கன்னா நல்லா இருக்குங்க. பிள்ளைகளுடைய ஆரோக்கியத்திலையும் நீங்க அக்கறை காட்டணுங்க. டிசம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி முதல் உங்க ராசிநாதன் சூரியன் பலமா உட்கார்ந்திருக்கிறாரு. பணவரவு அதிகரிக்கும். எல்லா வகையிலும் உங்களுக்கு செல்வாக்கு உண்டு. சிலருக்கு புது வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குதுங்க. ஆனால் டிசம்பர் மாதம் பதினாறாம் தேதி முதல் சூரியன் ஐந்தாவது வீட்டுக்கு வர்றதுனால பிள்ளைகளுக்கு சின்ன சின்ன ஆரோக்கிய குறைவுகள் இருக்கும். அவங்களுடைய நட்பு வட்டத்தையும் நீங்க கண்காணிக்கிறது நல்லது. வீண் விவாதங்களையும் பிள்ளைகளோட பேசுறதையும் கொஞ்சம் தவிர்க்கிறது ரொம்ப நல்லதுங்க. உங்களுடைய ராசிக்கு ஆறாவது வீட்டுக்குள்ளார நாளையிலிருந்து சுக்கிரன் வந்து உட்கார இருக்கிறதுனால கணவன் மனைவிக்குள்ளார விட்டு கொடுத்து போறது நல்லதுங்க. அடிக்கடி வாகன பழுதுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இரவு நேர பயணங்களையும் இந்த மாதம் முழுக்க நீங்க தவிர்க்கிறது ரொம்ப நல்லதுங்க. மற்றபடி உங்களுடைய ராசிக்கு ஆதரவாக பலம் சேர்க்கக்கூடிய வகையில எல்லா வகையிலும் வெற்றியை தரக்கூடிய வகையில புதன் உட்கார்ந்திருக்கிறார். அதனால பழைய சொந்த பந்தங்கள்லாம் தேடி வந்து பேசுவாங்க. வியாபாரத்திலையும் ஓரளவு லாபம் இருக்குது. உத்தியோகத்துல சின்ன சின்ன வேலை சுமைகள் இருக்கும். மேலதிகாரிகளை பகச்சிக்காம இருக்கிறது ரொம்ப நல்லதுங்க. இந்த டிசம்பர் மாதம் முழுக்க நீங்க ஜெயிச்சு காட்டணும்னா ஸ்ரீ நரசிம்மரை நீங்க சேவிக்கிறது நல்லதுங்க. அதே மாதிரி துவரம்பருப்பு தானமாக கொடுங்க. டிசம்பர் மாதம் அருமையாக இருக்குங்க. கன்னி ராசிக்காரர்களே, இந்த டிசம்பர் மாதம் முழுக்க சூரியன் சாதகமாக இருக்கிறதுனால எல்லா வகையிலும் ஜெயிச்சு காட்டுவீங்க. பணப்புழக்கம் அதிகரிக்குங்க. பிரபலங்களும் அறிமுகம் ஆகுவாங்க. வீடு மாறத்துக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி, உங்களுடைய ரசனைக்கு தகுந்த மாதிரி வீடு மனை அமையறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. வண்டி வாகனம் புதுசு வாங்கவும் வாய்ப்புகள் இருக்குதுங்க. சுக்கிரன் உங்க ராசிக்கு சாதகமாக இந்த மாதம் முழுக்க இருக்கிறதுனால குடும்பத்துல அடுத்தடுத்து சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். கணவன் மனைவிக்குள் நெருக்கம் அதிகரிக்கும். மகளுக்கு நல்ல வரன் அமையறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. திருமணம் நிச்சயம் ஆகிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குதுங்க. வியாபாரம் இந்த மாதம் முழுக்க விறுவிறுப்பாக இருக்கும். உங்க ராசிநாதன் புதன் வக்ரமா இருக்கிறதுனால சின்ன சின்ன வேலை சுமைகள் இருந்து கொண்டே இருக்குங்க. குடும்ப அந்தரங்க விஷயங்களை வெளியாரிடம் சொல்லிக்க வேண்டாங்க. உத்தியோகத்துல சில நுணுக்கமான புது விஷயங்களை இந்த மாசம் முழுக்க நீங்க கத்துப்பீங்க.
எல்லா வகையிலும் உங்க கை ஓங்கி இருக்குங்க. வெளிவட்டாரத்திலையும் உங்களுக்கு புகழ் கௌரவம் ஒருபடி உயர்ந்து கொண்டே போகுங்க. அதே மாதிரி குடும்பத்திலேயும் மன நிம்மதி உண்டு, பண வரவும் உண்டு, எல்லா வகையிலும் வெற்றியும் உண்டாகுங்க. மேலும் மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கிறதுக்கு ஸ்ரீ காஞ்சி காமாட்சி அம்மனை மனசுல நினைச்சு வணங்குங்க. அது மட்டும் இல்லாம உளுத்தம்பருப்பு தானமாக கொடுங்க. இந்த மாதம் அருமையாக இருக்குங்க. துலாம் ராசிக்காரர்களை, டிசம்பர் மாதம் பதினாறாம் தேதி முதல் சூரியன் மூணாவது வீட்டுல வந்து உட்கார இருக்கிறதுனால அது முதல் உங்களுக்கு பணவரவு அதிகரிக்கும். எல்லா வகையிலும் செல்வாக்கும் கூடிக்கொண்டே போகுங்க. உங்க ராசிநாதன் சுக்கிரன் நாளையிலிருந்தே நாலாவது வீட்டுக்குள்ள இருந்து உட்கார்றாருங்க. அப்படி இருக்கிறதுனால பெரிய பொறுப்புகள், பதவிகள் அதெல்லாம் உங்களை தேடி வர வாய்ப்பு இருக்குது. எல்லா வகையிலும் நீங்க ஜெயிச்சும் காட்டுவீங்க. அது மட்டும் இல்லாம பெரியவங்க ஆசீர்வாதம் கிடைக்கும். ஊர் பொது காரியங்களை முன்னால நின்று நீங்க நடத்துவீங்க. எல்லா வகையிலும் உங்களுக்கு வெற்றியும் வந்து சேருங்க. ஒரு சிலர் வீடு கட்டுறதுக்கு லோன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குதுங்க. மகனுடைய கல்யாண விஷயமா நீங்க பார்த்துன்னு இருக்கீங்க. நல்ல மணமகள் அமையறதுக்கான சூழ்நிலைகளும் இருக்குதுங்க. உங்க ராசிக்கு ஆதரவாக பத்தாம் இடத்துல செவ்வாய் வந்து உட்கார்ந்து இருக்கிறார். அப்படி இருக்கிறதுனால உத்தியோகத்துல உங்களுக்கு நல்ல பேரு கிடைக்கும். ஒரு சிலருக்கு புது வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சின்ன சின்ன கூடுதல் சலுகைகளும் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான சூழல் இருக்குதுங்க. வியாபாரத்துல வந்து உங்களுக்கு நல்ல லாபம் இருக்கும். வாடிக்கையாளர்களும் புதுசா வருவாங்க. உங்களுக்கு ஆதரவாக ராகு உட்கார்ந்து இருக்கிறாரு. ரொம்ப நாளா நீங்க கொடுத்து ஏமாந்து போன தொகை இப்ப கையில கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குதுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சும் காட்டுவீங்க. பணப்புழக்கமும் அதிகரிக்குங்க. இந்த மாதம் முழுக்க உங்களுக்கு எல்லா வகையிலுமே வெற்றி கிடைக்கிறதுக்கு ஸ்ரீ முருகப்பெருமானை மறவாமல் நீங்க வணங்குங்க. அதே மாதிரி பைத்தம்பருப்பு என்னும் அந்த பச்சைப்பயிறு என்னும் பாசிப்பயிறு தானமாக கொடுங்க. டிசம்பர் மாதம் இனிப்பான மாதமாக மாறுங்க. விருச்சிக ராசிக்காரர்களே, உங்க ராசியை குரு பகவான் தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருக்கிறதுனால இந்த டிசம்பர் மாதம் நீங்க ஜெயிக்கக்கூடிய மாதமாக இருக்குங்க. உங்க ராசியில சூரியன் உட்கார்ந்து இருக்கிறாரு. டிசம்பர் பதினைந்தாம் தேதி வரைக்கும் உங்க ராசியில இருப்பாரு. அது வரைக்குமே வேலை சுமை இருக்குங்க. சின்ன சின்னதாக சோர்வு அசதி வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குதுங்க. ஆனால் டிசம்பர் பதினாறாம் தேதி முதல் உங்க ராசியை விட்டு விலகி சூரியன் ரெண்டாம் இடத்துக்கு வர இருக்கிறதுனால அது முதல் நீங்க சுறுசுறுப்பா ஆவீங்க. அலுப்பு, சலிப்பு, ஆதங்கம், முன்கோபம் அதெல்லாமே விலக ஆரம்பிக்குங்க. குடும்பத்திலேயும் சந்தோஷத்தை எதிர்பார்க்கலாங்க. சுக்கிரன் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால விலை உயர்ந்த தங்க பொருட்கள், ஆபரணங்கள் அதெல்லாமே இந்த மாதத்துல நீங்க வாங்குவீங்க. அதே மாதிரி உங்களுக்கு ஆதரவாக உங்க ராசிநாதன் செவ்வாயும் உட்கார்ந்திருக்கிறாரு.
நீசகதியில இருந்தாலும் ஒன்பதாம் இடத்துல உட்கார்ந்து இருக்கிறதுனால பணவரவு உண்டு, செல்வாக்கு உண்டு. ஆனா அப்பாவோட ஆரோக்கியத்துல கொஞ்சம் அக்கறை காட்டுறது நல்லதுங்க. கேது இந்த மாதம் முழுக்க உங்களுக்கு வலுவா இருக்கிறதுனால வியாபாரத்துல திடீர் லாபம் எல்லாம் இருக்குதுங்க. அதே மாதிரி உத்தியோகத்திலையும் இந்த மாதம் முழுக்க உங்க கை ஓங்கி இருக்குங்க. புதன் உங்க ராசிக்குள்ளேயே இருக்கிறதுனால தொடர்ந்து வேலை சுமை இருக்கும். ஆரோக்கியத்துல கொஞ்சம் அக்கறை காட்டுறது நல்லதுங்க. இரவு நேர பயணங்களையும் கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லது. மற்றவங்களை நம்பி பணம் பொருள் கொடுத்து ஏமாற வேண்டாங்க. இந்த மாதம் முழுக்க நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு ஸ்ரீ மகா பிரத்யங்கரா தேவியை நீங்க வணங்குறது ரொம்ப நல்லதுங்க. பேரிச்சம்பழம் தானமாக கொடுங்க. டிசம்பர் மாதம் அருமையாக இருக்குங்க. தனுசு ராசிக்காரர்களே, பிரபல யோகாதிபதியாகிய சூரியன் உங்க ராசிக்கு பனிரெண்டாவது வீட்டுல உட்கார்ந்து இருக்கிறதுனால டிசம்பர் பதினைந்தாம் தேதி வரைக்குமே அலைச்சல் இருக்கும், வேலை சுமை இருக்கும், சின்ன சின்னதாக தூக்கம் இல்லாமலும் போகுங்க. அதே சூரியன் டிசம்பர் பதினாறாம் தேதி முதல் உங்க ராசிக்குள்ளார வந்து உட்கார இருக்கிறதுனால வீண் செலவுகள்லாம் குறைய ஆரம்பிக்கும். இனந்தெரியாத மனக்கவலைகள் எல்லாம் விலகும். தன்னம்பிக்கையும் தைரியமும் வர ஆரம்பிக்குங்க. ஆனாலும் தந்தையாருடைய ஆரோக்கியத்துல இந்த டிசம்பர் மாதம் முழுக்க அக்கறை காட்டுறது நல்லதுங்க. மருத்துவ செலவுகளும் அடுத்தடுத்து குடும்பத்துக்குள்ளார இருக்குங்க. உங்க ராசிக்குள்ளார இருக்கக்கூடிய சுக்கிரன் நாளையிலிருந்து ரெண்டாம் இடத்துல வந்து உட்கார இருக்கிறதுனால சாதுரியமான பேச்சால சாதிச்சு காட்டுவீங்க. எல்லா வகையிலும் நீங்க ஜெயிச்சு காட்டுவீங்க. பிரபல யோகாதிபதி செவ்வாய் எட்டாம் இடத்திலேயே மறைஞ்சு கிடக்கிறதுனால பிள்ளைகளுடைய படிப்பு, அவங்களுடைய ஆரோக்கியம் அதுல கொஞ்சம் அக்கறை காட்டுறது நல்லதுங்க. அவங்க நட்பு வட்டத்தையும் கொஞ்சம் கண்காணிக்கிறது நல்லது. பூர்வீக சொத்து விவகாரங்கள், பாகப்பிரிவினை விஷயங்கள் எதுவா இருந்தாலும் கொஞ்சம் பார்த்து பேசி முடிவெடுக்கிறது நல்லது. அவசர முடிவுகளை தவிர்க்க பாருங்க. உங்களுக்கு ஆதரவாக சனி பகவான் உட்கார்ந்திருக்கிறாரு. அப்படி இருக்கிறதுனால வியாபாரம் இந்த மாசம் முழுக்க லாபகரமாக இருக்கும். உத்தியோக வகையில உங்களுக்கு இருக்கக்கூடிய நெருக்கடிகள் அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்குங்க. இந்த மாதம் முழுக்க நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு ஸ்ரீ ஆஞ்சநேய சுவாமிகளை சேவிக்கிறது நல்லதுங்க. அதே போல வேர்க்கடலை தானமாக கொடுங்க. இந்த மாதம் அருமையாக இருக்குங்க. மகர ராசிக்காரர்களே, உங்களுக்கு யோகாதிபதிகளாக இருக்கக்கூடியவர்கள் சுக்கிரனும் புதனும் தாங்க. நாளையிலிருந்து சுக்கிரன் உங்க ராசியில வந்து உட்கார போறாருங்க. புதனும் இந்த மாதம் முழுக்க லாபஸ்தானத்திலேயே இருக்க போறாருங்க. அதனால நீண்ட நாள் ஆசைகள், கனவுகள் அதெல்லாமே நனவாகுங்க. ரொம்ப நாளா தள்ளி போன காரியங்கள் நல்ல விதத்துல நடக்கும். எதிர்ப்புகள் எல்லாமே விலக ஆரம்பிக்கும். பணவரவும் திருப்திகரமாக இருக்கும். மகளுக்கு தள்ளி போன கல்யாண விஷயம் கூடி வர வாய்ப்பு இருக்குதுங்க. அதே மாதிரி வீடு கட்டுறதுக்கு லோன் கிடைக்குங்க. ஒரு சிலர் புது வீடு மனை இதெல்லாம் வாங்குறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குதுங்க.
அடிக்கடி பழுதாகி நின்று கொண்டிருக்கும் வண்டியையும் கொடுத்துட்டு புதுசு வாங்கறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குதுங்க. டிசம்பர் பதினைந்தாம் தேதி வரைக்கும் சூரியன் பதினோராம் இடத்துல இருக்கிறதுனால அதுக்குள்ளார அரசு காரியங்கள் எதுவாக இருந்தாலும் அதெல்லாம் வெற்றிகரமாக முடியுங்க. ஆனால் டிசம்பர் பதினாறாம் தேதி முதல் பனிரெண்டாவது வீட்டுல சூரியன் வந்து மறையிறதுனால கொஞ்சம் அலைச்சல், தூக்க குறைவு, வேலை சுமை இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கும். சிலருக்கு வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குதுங்க. வியாபாரம் இந்த மாதம் முழுக்க உங்களுக்கு ரொம்ப அற்புதமாக இருக்கும். ஏழரை சனியில பாதச்சனி நடக்கிறதுனால யாருக்கும் கடன் தர வேண்டாங்க. அதே மாதிரி உத்தியோகத்துல இந்த மாதம் முழுக்க நீங்க சந்தோஷமா இருப்பீங்க. சின்ன சின்ன சலுகைகளும் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்குங்க. இந்த டிசம்பர் மாதம் முழுக்க நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு ஸ்ரீ சரபேஸ்வரரை நீங்க வணங்குறது நல்லதுங்க. மொச்சை பயிறு தானமாக கொடுங்க, அமோகமாக இருப்பீங்க. கும்ப ராசிக்காரர்களே, உங்களுடைய ராசிக்கு ஆதரவாக இந்த மாதம் முழுக்க சூரியன் சாதகமான வீடுகள்ல பயணம் செய்கிறாருங்க. அதனால திடீர் முடிவுகள் எடுப்பீங்க, எல்லாத்துலேயுமே ஜெயிச்சு காட்டுவீங்க. முடிக்க முடியாததையும் நீங்க முடித்து காட்டுவீங்க. உறவினர்கள் நண்பர்கள் மத்தியில செல்வாக்கு உங்களுக்கு அதிகரிக்குங்க. பணப்புழக்கமும் திருப்திகரமாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளேயும் நெருக்கம் அதிகரிக்குங்க. சுக்கிரன் யோகாதிபதி இந்த மாதம் முழுக்க சாதகமாக இருக்கிறதுனால சிலருக்கு வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. வெளிமாநிலம் வெளிநாட்டு தொடர்புள்ள நிறுவனங்கள்ல வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குதுங்க. உங்க ராசிக்கு ஆதரவாக புதன் உட்கார்ந்திருக்கிறார். அப்படி இருக்கிறதுனால புது வேலை அமையறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. உத்தியோகத்திலிருந்து வந்த சிக்கல்கள் எல்லாமே விலகுங்க. நல்ல விதத்துல உங்களுக்கு மரியாதையும் கூடும். அதே மாதிரி வியாபாரமும் இந்த மாதம் முழுக்க பரபரப்பாக இருக்கும். புது வாடிக்கையாளர்களும் தேடி வந்து உங்களுக்கு லாபத்தை கொடுப்பாங்க. புது வேலையாட்களும் உங்களுக்கு அமைவாங்க. புது ஏஜென்சி எடுக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குதுங்க. இந்த மாதம் முழுக்க நீங்க எல்லா வகையிலுமே ஜெயிச்சு காட்டுவீங்க. மகளுடைய கல்யாண விஷயமா நல்ல வரன் அமைய வாய்ப்பு இருக்குது. மகனுக்கும் புது நிறுவனத்துல வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. இந்த டிசம்பர் மாதம் முழுக்க நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு ஸ்ரீ வாராகி அம்மனை நீங்க வணங்குறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதே மாதிரி செவ்வாழை பழம் நீங்க தானமாக கொடுங்க. எல்லா வகையிலுமே ஜெயிச்சு காட்டுவீங்க. மீன ராசிக்காரர்களே, இந்த மாதம் முழுக்க சுக்கிரனும் புதனும் சாதகமாக இருக்கிறதுனால கணவன் மனைவிக்குள்ளார நெருக்கம் அதிகரிக்கும். குடும்பத்திலேயும் சந்தோஷம் உண்டு. விலகி போன உறவினர்கள் நண்பர்கள் வீடு தேடி வந்து பேசுவாங்க. மகளுடைய கல்யாண விஷயமாகவும் நீங்க வரன் தேடின்னு இருக்கீங்க. நல்ல ஜாதகம் பொருந்துற ஜாதகம் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குதுங்க. ஒன்பதாவது வீட்டுக்குள்ளார உட்கார்ந்து சேமிப்புகளை கரைத்து கொண்டிருக்கும் சூரியன் இந்த மாதம் பதினாறாம் தேதி முதல் பத்தாவது வீட்டுக்குள்ளார வந்து உட்கார்றதுனால டிசம்பர் மாதம் பதினாறாம் தேதி முதல் உங்களுக்கு வலிமை கூடும். முடியாத காரியங்களை முடித்து காட்டுவீங்க. புது வேலை அமையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அரசு பதவிகளும் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுவீங்க. அதே மாதிரி உத்தியோகத்திலையும் உங்களுக்கு நல்ல பேரு கிடைக்கும். சவாலான காரியங்களை கூட சர்வசாதாரணமாக செய்து முடித்து காட்டுவீங்க. அதனால சூரிய பலம் பதினாறாம் தேதி முதல் இருக்கிறதுனால விஐபிகளுடைய அந்தஸ்து உங்களுக்கு, அவங்களுடைய நட்புறவு எல்லாமே உங்களுக்கு கிடைக்குங்க. அதே மாதிரி வியாபாரமும் இந்த மாதம் முழுக்க உங்களுக்கு லாபகரமாக இருக்கும். தேங்கி கிடந்த சரக்குகள் எல்லாமே விற்று தீருங்க. சகோதர வகையிலையும் உதவிகள் எல்லாமே கிடைக்குங்க. பிள்ளைகளிடம் இருந்து வந்த பிடிவாத போக்கெல்லாமே மாறுங்க. இந்த மாதம் முழுக்க நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு ஸ்ரீ விநாயக பெருமானை நீங்க வணங்குறது நல்லதுங்க. தேன் தானமாக கொடுங்க. இந்த டிசம்பர் மாதம் அமோகமா இருக்குங்க. அன்பிற்கினியவர்களே, இன்று பிறந்திருக்கும் இந்த டிசம்பர் மாதம் முழுக்க முழுக்க உங்களுக்கு யோகங்களையும் அதிர்ஷ்ட பாக்கியங்களையும் அள்ளித்தரும் அற்புதமான மாதமாக அமையட்டும். மீண்டும் சந்திப்போம். நன்றியுடன் உங்கள் ஜோதிட முனைவர் கே பி வித்யாதரன். வணக்கம்.
இன்னும் பல வீடியோக்களை காண Sun Life சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.